கிதியோன் ஒரு விடுதலை இல்லாம இருக்கிறான். ஆனா அவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்ப. இவனே விடுதலை இல்லாம இருக்கிறான், ஆனா இவனை கொண்டு விடுதலையை கொடுப்பேன்னு சொல்றார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விடுதலையா இல்லாததுனால ஊழியம் செய்ய முடியாதுன்னு ஆயிராது. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டு நான் அநேகரை விடுவிக்கிறேன். விடுதலை இல்லாதவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விடுவிக்கிறவனா தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன்னை நான் விடுவிக்கிறவனா பயன்படுத்த விரும்புறேன். நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துடைய பின்பகுதி சொல்லுகிறது, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். இந்த சப்தத்தை கேட்கிற உங்க ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறார். உங்களை யாரு தெரிந்து கொள்ளாம இருந்தாலும் சரி, உங்களை யாரு அறியாம இருந்தாலும் சரி, ஆண்டவர் உங்களை தெரிந்து அறிந்து வைத்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை அழைத்து வைத்திருக்கிறார். உங்க மேல கர்த்தருக்கு ஒரு ஸ்பெஷலான திட்டம் இருக்கு. உங்க மேல கர்த்தருக்கு ஒரு ஸ்பெஷலான நோக்கம் இருக்கு. நீங்க சாதாரணமானவர்கள் அல்ல. உலகத்தில் இருக்கிற ஜனங்களை போல நீங்கள் அல்ல. நீங்கள் கர்த்தருக்கென்று வேறு பிரிக்கப்பட்டு முன்குறிக்கப்பட்ட கூட்டம். ஆண்டவர் இந்த நாட்களிலே வல்லமையான கிரியைகளை உங்களை கொண்டு செய்ய காத்திருக்கிறார். இந்த பூமியின் மேல் அக்கினியை போட வருகிற தெய்வம் உங்களை கொண்டு அக்கினியின் பிளம்புகளை வெடிக்க செய்ய காத்து கொண்டிருக்கிறார். நீங்க தாங்க எழுப்புதல் வீரர். இந்த கடைசி நாட்கள்ல கர்த்தர் உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். ஆண்டவருடைய வருகை மிக சமீபமா இருக்கிறது. நான் நம்புற ஆண்டவர் எந்த நேரத்திலே வரலாம். நம்முடைய விசுவாசம் என்னவா இருக்கட்டும் தெரியுமா? இன்று இரவு கர்த்தர் வந்தா கூட ஒரு சேனையை அவருக்கு முன்னாடி போய் நான் நிறுத்துவேன். ஒரு சேனையை கர்த்தருக்கு எதிர்கொண்டு போய் நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுப்பேன். அப்படிப்பட்ட திட நம்பிக்கை நமக்குள்ள இருக்கணும். ஆண்டவர் இந்த நாளில திட்டமாய் சொல்லுகிறார், தேவ பிள்ளையே, நீ கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம். ஒருவேளை உங்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளலையோ, ஆண்டவர் உங்களை தெரிஞ்சுக்காம விட்டுட்டாரோ, இப்படி நிறைய கேள்விகளின் நடுவில் நீங்க அந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்கன்னா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன்னை அழைச்சது உண்மை, நான் உன்னை தெரிந்து கொண்டது உண்மை, நான் உன்னை அபிஷேகித்தது உண்மை, நான் உன்னை பயன்படுத்த போவது அதிக உண்மை. இந்த வருகிற நாட்களிலே கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் எழுப்புதலின் வீரர்களாக பயன்படுத்துகிற நாட்கள் வருகிறது. எழுப்புதலிலே தலைவனாக தலைவியாக கர்த்தர் உங்களைத்தான் பயன்படுத்த போகிறார். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. கர்த்தருக்காக ஊழியம் செய்யும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டம். வருகிற நாட்களிலே உங்கள் ஊழியம் பெரியதா இருக்க போகிறது.
ஆனா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய கேள்விகள் இருக்கலாம். ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசுகிற காரியம், தேவனுடைய பார்வையிலே நாம் யார், தேவனுடைய பார்வையிலே நாம் யாராக இருக்கிறோம்? தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தை கர்த்தர் எப்படி பார்க்கிறார்? தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்தை ஆண்டவர் எப்படி பார்க்கிறார்? இன்னைக்கு அதை குறித்து தியானிக்க போகிறோம். ஆண்டவருடைய பார்வையில நாம் யாரா இருக்கிறோம்? கர்த்தர் நம்மை எப்படி பார்க்கிறார்? வாசிக்கலாம். முதலாவதாக ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனம். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலினுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்திலே உன்னிடத்திலே வருகிறேன். இந்த இடத்துல தாவீதை குறித்து வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த தாவீதுடைய வாழ்க்கையில ஆரம்பத்துல இருந்தே எல்லாமே ரிஜெக்ஷன் தான். அவன் அங்கீகரித்த இடம் எதுவுமே இல்லை. தாவீதை அங்கீகரித்தது யார் மட்டும்தான்? கர்த்தர் மட்டும்தான். நீங்க தேவனால தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீங்கன்னா நீங்க உலகத்தின் அங்கீகாரத்தை தேட வேண்டாம். நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணாலும் உலகம் உங்களை அங்கீகரிக்காது. ஆனா கர்த்தர் உங்களை அங்கீகரிக்கிற நாளிலே, கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக உங்களை அபிஷேகம் பண்ணுகிற நாளிலே உலகம் உங்களை அங்கீகரிக்கும். அந்த நாள் வரைக்கும் தேவ பிள்ளை கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். கர்த்தர் உங்களை வெளிப்பட பண்ணுகிற காலம் வரும். கர்த்தர் உங்களை வெளியரங்கமாய் பயன்படுத்துகிற நேரம் வரும். கர்த்தர் உங்களிலிருந்து தம்முடைய மகிமையை வெளிக்கொண்டு வருகிற காலம் உங்களுடைய வாழ்க்கையில வரும். அது வரைக்கும் நீங்க பொறுத்து இருக்கணும். ஆனா அந்த பாதையில உங்களுக்கு நிறைய நெருக்கங்கள் வரும் தேவ பிள்ளையே, உங்களுக்கு நிறைய போராட்டங்கள் வரும். தாவீதுடைய வாழ்க்கையில சில சம்பவங்களை நான் சொல்றேன். இவன் வந்து பாத்தீங்கன்னா சொந்த சகோதரர்களாலே பரிகசிக்கப்படுறான், சொந்த சகோதரரால சொந்த குடும்பத்தால வெறுக்கப்படுறான். இவனுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு சமயம் சாமுவேல் வந்து தா சாமுவேல் தீர்க்கதரிசி இவங்க வீட்டுக்கு வராரு. வந்து இந்த வீட்டுல இருந்து கர்த்தர் தம்முடைய ஜனத்துக்கென்று ஒரு ராஜாவை ஏற்படுத்த போறார், அதனால நீ என்ன பண்ணு, உன்னுடைய பசங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்து, ஆண்டவர் அதுல ஒருத்தன் அபிஷேகம் பண்ண விரும்புறார் அப்படின்னு சொல்லி தாவீதுடைய வீட்டுக்கு சாமுவேல் தீர்க்கதரிசி வந்து நிற்கிறார். அந்த தகப்பன் என்ன பண்றாருன்னா தாவீதை மட்டும் விட்டுட்டு அவன் கூட பிறந்த அத்தனை பேரையும் கொண்டு வந்து லைனா நிறுத்துறார். அந்த இடத்துல தாவீது மட்டும் இல்ல, எப்படி ஒரு தகப்பனால பண்ண முடிஞ்சது? எப்படி ஒரு தகப்பன் அவ்வளோ இறங்கி வந்து தன்னுடைய ஒரு பிள்ளைய மட்டும் மறைச்சு மத்த பிள்ளைகளை வைக்க முடிஞ்சிச்சு. ஏன்னா தாவீதுடைய அப்பா அவனை எப்படி பார்க்கலன்னா தகுதியுள்ளவனா பார்க்கல. தாவீதுடைய சகோதரர் எப்படி பார்க்கலன்னா இவன் இதுக்கு வர்த்தான ஆள் இல்ல அப்படிதான் நம்பிட்டு இருந்தாங்க. தாவீதுடைய சகோதரருடைய நம்பிக்கை இவன் இந்த ராஜா பதவிக்கு தகுதியானவன் இல்ல. ஆனா கர்த்தருடைய நம்பிக்கை வேறையா இருந்துச்சு, கர்த்தருடைய நோக்கம் வேறையா இருந்துச்சு. இன்னைக்கு தேவ பிள்ளையே, உங்களை எல்லாருமே தகுதியற்றவங்கன்னு பார்க்கலாம். உங்கள் தகுதி இல்லாத கூட்டம்னு கர்த்தர் பார்க்க மாட்டார். உங்களை தகுதி உள்ளவன் என்று கர்த்தர் பார்ப்பார். உலகம் உங்களை தகுதியற்றவர்கள் என்று பார்க்கும், தேவன் உங்களைத்தான் தகுதி உள்ளவர் என்று பார்ப்பார். இன்று தேவ பிள்ளையே, நீங்க நிறைய புறக்கணிப்புகளை சந்திக்கிறீங்களா? நிறைய அவமானத்தை சந்திக்கிறீங்களா? சொந்த குடும்பம் ரிஜெக்ட் பண்ணுதா? ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறேன். நான் அவங்களை தெரிந்து கொள்ளல, உன்னதான் தெரிந்து கொண்டேன். உங்களை சுற்றி இருக்கிற கூட்டங்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை, தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் உங்களை முன்குறித்திருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய தரிசனத்தை வைத்து, ஒரு அழைப்பை வைத்து, ஒரு திட்டத்தை வைத்து உங்களை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அவர் காரணம் இல்லாமல் அபிஷேகம் பண்ணுகிறவர் அல்ல. அவர் காரணம் இல்லாமல் திட்டங்களை செயல்படுத்துகிறவர் அல்ல. உங்கள் பேர்ல ஒரு பெரிய நோக்கம், உங்க பேர்ல ஒரு பெரிய தரிசனம், உங்க பேர்ல ஒரு பெரிய அழைப்பு வைத்தவர் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர். அந்த இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் வந்து உன் கரத்தை பிடித்து சொல்லுகிறார், என் தாசனே, நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். என் தாசனே, நான் உன்னை அழைத்திருக்கிறேன். என் தாசனே, நான் உன்னை முன்குறித்திருக்கிறேன். நீ சாதாரணமானவன் அல்ல. உலகம் உன்னை ஒதுக்குவதனால், உன் குடும்பம் உன்னை ஒதுக்குவதனால், குடும்பம் உன்னை வேண்டாம் என்று சொல்லுவதனால் நீ முடிவு செய்து கொள்ளாதே. நான் அழைக்கப்படவில்லை, நான் தெரிந்து கொள்ளப்படவில்லை, கர்த்தர் என்னை முன்குறிக்கவில்லை, ஒரு நாளும் நீ சொல்லிவிடாதே. கர்த்தர் யாரை தெரிந்திருக்கிறாரோ, கர்த்தர் யாரை அபிஷேகம் பண்ணி இருக்கிறாரோ அவர்களை உலகம் வெறுக்கும், அவர்களை உலகம் தள்ளும், அவர்களை குடும்பம் ஒதுக்கும். ஆனா கர்த்தருடைய அபிஷேகம் அவர்களை விட்டு நீங்காமல் அவர்களுடைய வாழ்க்கையில என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும் என்பதை மறந்து போயிடாதீங்க. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில என்னுடைய அபிஷேகம் இருக்குப்பா, உன் பாதையில என்னுடைய அபிஷேகம் இருக்கு. தாவீதுடைய முதல் ரிஜெக்ஷன் எங்க தெரியுமா? சொந்த குடும்பத்துல. ஒரு சமயம் கோலியாத்துங்கிற பெரிய ராட்சதன் பட்டணத்தின் நடுவுல இருந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தூஷித்துக் கொண்டிருக்கிறார். அங்க இருக்கிற ஒருத்தனுக்கு கூட தைரியம் இல்ல அந்த கோலியாத்தை மேற்கொள்ள. ஆனா இந்த தாவீது தைரியமா வந்து சொல்றான், நான் போறேன், நான் மேற்கொள்றேன், நான் அவனை ஜெயிக்கிறேன், நான் ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துறேன் சொல்றான். ஆனா அங்க இருக்கிற யாருமே அவனை ஏற்றுக்கொள்ள தயாரா இல்ல. அவருடைய அண்ணன்மார்கள் சொல்றாங்க, ஏ உனக்கு இது தேவையா? தேவையில்லாத வேலைக்கு வரையா? துணிகரமா வரையா? நீ எந்த தைரியத்துல வரல. நீ கர்த்தருக்காக நிற்கும் போது அநேக வார்த்தைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். வெளியிருந்து பேச மாட்டாங்க தேவ பிள்ளையே, உன் குடும்பத்துக்குள்ள இருந்து பேசுவாங்க, நீ நேசிக்கிறவங்க பேசுவாங்க, நீ எத்த யாரையெல்லாம் நம்பி இருக்கிறியோ அவங்கெல்லாம் உனக்கு விரோதமா இகழ ஆரம்பிப்பாங்க. இவனுக்கு இது தேவையா? இவன் இந்த பாதையில போகணுமா? இது இவனுக்கு அவசியமா? ஏன் இவன் இப்படி பண்றான்? ஏன் இவன் வாழ்க்கையில இப்படி வருது? ஆனால் ஒன்றை அறிந்து கொள், கர்த்தருடைய அபிஷேகம் உன்மேல் இருப்பது உண்மை, கர்த்தருடைய திட்டம் உன்மேல் இருப்பது உண்மை, கர்த்தருடைய நிலைவரமான ஆவி உன்மேல் தங்கி இருப்பது உண்மை. இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஒதுக்கப்பட்ட ஒன்ன நான் நாமம் தரிப்பிக்கப்பட்டவன் என்று பார்க்கிறேன். குடும்பம் எல்லாம் தாவீதை பார்த்தது ஒதுக்கப்பட்டவன், தகுதி இல்லாதவன், இப்படிதான் பார்த்தாங்க. அந்த சவுல் கூட என்ன பண்ணல தெரியுமா? தாவீது நான் போறேன்னு சொன்ன உடனே அக்செப்ட் பண்ணல. கோலியாத்தை மேற்கொள்ள நான் போறேன்னு சொன்ன ராஜா சவுல் கூட ஏற்றுக்கொள்ளல. அந்த ராஜா தான் அழைப்பு கொடுத்தாரு, யார யார் கோலியாத்தை மேற்கொள்ள போறீங்க வாங்க. ஆனா வந்து நிக்கும் போது தாவீத தகுதி இல்லாதவனாதான் ராஜா பார்த்தார், தாவீத தகுதி இல்லாதவனாதான் அவருடைய அண்ணன்மார்கள் பார்த்தாங்க. ஆனா தாவீது மட்டும் ஒண்ணு நம்புனா, நான் இங்கே வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ. இன்னைக்கு இந்த வார்த்தையை கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். நீ அங்கே இருப்பதற்கு ஒரு முகாந்திரம் இல்லையோ. அவர்கள் உன்னை பேசினா பரவாயில்ல, அவங்க உன்னை ஏசினா பரவாயில்ல, அந்த இடத்துல கர்த்தர் உன்மேல் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த இடத்துல கர்த்தர் உன்மேல் ஒரு அழைப்பு வச்சிருக்கிறார். தயவு செய்து நீ அதுல நினைச்சிரு, கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார், கர்த்தர் உன்னை பயன்படுத்துவார். எல்லாருமே தாவீதை எப்படிதான் பாக்குறாங்க தெரியுமா? தகுதி இல்லாதவன், குடும்ப தகுதி இல்லாதவனா பாக்குது, ராஜா தகுதி இல்லாதவனா பாக்குறான், ஒரு எதிரிய ஜெயிக்க போய் நிக்கிறான், அந்த எதிரி தகுதி இல்லாதவனா பார்க்கிறான். ஆனா கர்த்தர் மாத்திரம் தாவீத தகுதியுள்ளவனா பார்த்தார். உன் வாழ்க்கையில எல்லாருமே உன்னை தகுதி இல்லாதவனா பார்க்கும்போது, எல்லாருமே உன்னை உதவாக்கரையா பார்க்கும்போது, இயேசு மாத்திரம் ஓ மேலையும் எனக்கு ஒரு திட்டம் இருக்கு, ஓ மேல எனக்கு ஒரு அழைப்பு இருக்கு, நான் ஓ மேலையும் ஒரு தரிசனம் வச்சிருக்கிறேன்னு வந்து தட்டி கொடுத்து உன்னை தூக்கி விடுவாருப்பா, தட்டி கொடுத்து உன்னை அரவணைப்பாருப்பா. எல்லாரும் வேற மாதிரி பார்க்கலாம், எல்லாரும் வேற மாதிரி டிசைட் பண்ணலாம், ஆனா இயேசுடைய பார்வை மட்டும் உன்னை நான் தெரிந்து கொண்டேன்னு இருக்கும். தாவீத இந்த மூன்று விதமான கூட்டமும் வேற மாதிரி பார்த்தாலும் ஆண்டவர் எப்படி தெரியுமா பார்த்தார்? இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டவன். இன்னைக்கு உங்களை எல்லாரும் தகுதி இல்லாதவன் பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்கு நீ தகுதி இல்லாதவன், எனக்கு நீ என் நாமம் தரிக்கப்பட்டவன். கர்த்தர் உன்மேல் தம்முடைய நாமத்தை தரித்திருக்கிறாரப்பா. ஓ மேல் ஆண்டவருடைய நாமம் எழுதப்பட்டிருக்கிறது. நீ ஆண்டவருடைய பாத்திரம், நீ கர்த்தருடைய கரத்தின் கிரிய ஆண்டவருக்காக பிழம்பாய் வெளிக்க போற.
அக்கினி ஜுவாலை நீ மறந்து போகாத. இன்னைக்கு அவங்களால பேசதான் முடியும், வேற ஒன்னும் செய்ய முடியாது. உனக்கு தகுதி இல்லைன்னு அவங்க டிசைட் பண்ணதான் முடியும். ஆனா உனக்கு தகுதி இல்லைன்னு உலகம் முடிவு பண்ணினதுனால நீ தகுதி இல்லாதவனா மாறிட மாட்ட. உலகம் முடிவு பண்றனால மட்டும் உங்களுக்கு தகுதி இல்லைன்னு ஆயிராதுங்க. இயேசு அதை முடிவு பண்ணணும். உனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்றதுக்கு சத்துருவுக்கோ உன் குடும்பத்துக்கோ உன் தலைவனுக்கோ இடம் இல்ல. உனக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ண வேண்டியது உன்னை அழைச்சவர், வேற யாரும் இல்ல. உங்க அழைப்புல இருந்து நீங்க ஒருவேளை விலகணும்னு நினைக்கலாம். பிரதர், தகுதி இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்க, நான் பின்வாங்கி போறேன். நான் சொல்றேன், அவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? உங்க வாழ்க்கையில உங்களை அழைச்சது கர்த்தர்னா அவர் தான் சொல்லணும், உனக்கு தகுதி இருக்கா இல்லையா, நீ எப்படிப்பட்டவன், உன்னை கொண்டு இதை செய்து முடிக்க முடியுமா முடியாதா, இது எல்லாத்தையும் பேசுறதுக்கு எஜமானனுக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கு. எஜமானனை தவிர வேலைக்காரனை பத்தி பேசுறதுக்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. எஜமானனை தவிர யாரு வேலைக்காரனை பத்தி பேசினாலும் அதை வாங்கி கொள்ள வேண்டிய அவசியம் வேலைக்காரனுக்கு இல்ல. இன்னைக்கு நான் சொல்றேன், உங்களுடைய வாழ்க்கையில எத்தனை பேர் பேசினாலும் கர்த்தர் பேசுறதுக்கு ஈடாகாது. ஆண்டவர் உங்களை தகுதி உள்ளவன் சொல்லும் போது உலகத்தை நீங்க ஏன் பாக்குறீங்க? உலகத்தை நீங்க ஏன் நோக்கி பார்க்கிறீங்க? ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன், நான் உன் நாமத்தை உன் மேல தரித்திருக்கிறேன், நீ ஏன்பா நீ கலங்குற? என் வாய் சொல்லும் புது நாமத்தினாலே நீ அழைக்கப்படுவாய், நீ சோர்ந்து போகாதே. சோ தெரிந்து கொள்ளப்பட்டவங்களை கர்த்தர் எப்படி பார்க்கிறார் தெரியுமா? நாமம் தரிக்கப்பட்டவர்களா பார்க்கிறார். உலகமே தகுதி இல்லைன்னு பார்த்தா கூட இயேசு தகுதியை கொடுத்து, அது என்ன தகுதி தெரியுமா? ஆண்டவருடைய நாமம் தரிக்கப்பட்டது என்னும் தகுதியை ஒவ்வொருவர் மேலும் வைத்திருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் நாமம் தரிக்கப்பட்ட கூட்டம், நீ கவலைப்படாத, நான் உன்னை இப்படிதான் பார்க்கிறேன். நீ நினைச்சுக்கலாம் உனக்கு தகுதி இல்லை, you are unfit. ஆனா ஆண்டவர் உங்களை எப்பவுமே எப்படிதான் பார்க்கிறார்னா நாமம் தரிக்கப்பட்ட கூட்டமாய் பார்க்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நாமம் தரிக்கப்பட்ட கூட்டம். இரண்டாவதாக வாசிக்கலாம், ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அந்த இடத்திலே எலியாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, வாசிக்கலாம். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். எரிகோவி எரிகோவில் பார்த்து கொண்டு நின்ற தீர்க்கதரிசிகளின் புத்திரர் அவனை கண்டவுடனே எலியாவின் ஆவி எலிசாவின் மேல் இறங்கி இருக்கிறது என்று சொல்லி அவனுக்கு எதிர்கொண்டு போய் தரை மட்டும் குனிந்து அவனை வணங்கினார்கள். இந்த சூறை செடிங்கிற ஒரு அனுபவம் எலியாவுடைய வாழ்க்கையில வந்துச்சுங்க. அதாவது எலியா ஒரு கட்டத்துல தாவீதையாச்சு தகுதி இல்லைன்னு சொன்னது யாருன்னா சுத்தி இருக்கிற கூட்டம். இங்க எலியா தன்னையே தகுதி இல்லாதவன் என்று சொல்லி ஒதுக்கி கொள்ள முற்படுகிறார். ஒரு இடத்துல வந்து சொல்றாரு, சூறை செடிக்கு கீழே போதும் ஆண்டவரே, நான் ஓடுனது போதும், நான் பிரயாசப்பட்டது போதும், எடுத்துக்கொள்ளுங்க. இன்னைக்கு நீங்க கூட இப்படி சொல்லலாம்ல, உங்க ஊழியம் போதும்னு நினைக்கிறீங்களா? உங்க ஓட்டம் போதும், எதுக்கு பிரதர் இன்னும் வாழணும், எதுக்கு பிரதர் இன்னும் ஊழியம் செய்யணும்? ஆனா கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்பா, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம்பா, நீ சோர்ந்து போய் முடங்க வேண்டிய ஆள் அல்ல, நீ உன்னை ஒதுக்கி கொள்ள வேண்டிய ஆள் அல்ல, நீ உன்னை மறைத்து கொள்ள வேண்டிய ஆள் அல்ல. எலியா நினைச்சாரு, சூறை செடிக்கு கீழேயே தன்னுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளணும். எலியா பார்த்தாரு, தன்னை தகுதியற்றவனா பார்த்தாரு. என் பிதாக்களை பார்க்கிலும் நான் நல்லவன் இல்ல, என் அப்பா அம்மாவை விட நான் ஒன்னும் பெரிய பரிசுத்தவான் இல்ல, என்னுடைய முற்பிதாக்களை விட நான் பரிசுத்தவான் இல்ல. எலியாவுடைய பார்வை அதுதான். ஆனா கர்த்தர் அவனை பார்த்த விதம் வேற. எலியா தன்னை தகுதியற்றவன் என்று பார்த்த போதிலும் கர்த்தர் அவனை எப்படி பார்த்தார் தெரியுமா? தலைமுறைகளை அபிஷேகம் செய்கிறவராய் பார்த்தார். இன்று இந்த சப்தத்தை கேட்கிற நீ தகுதியற்றவன் என்று உன்னை ஒதுக்கி கொண்டிருக்கிறாயா? தலைமுறைகளை அபிஷேகிக்கும்படி கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். வருகிற புதிய சந்ததிய, ஒரு புதிய கூட்டத்தை அபிஷேகம் பண்ணி நிறுத்தும்படி கர்த்தர் உங்களை முன்குறித்திருக்கிறார். நீங்க தகுதி இல்லைன்னு சொல்லி நீங்க முடிவு பண்ண கூடாது. உங்க தகுதியை முடிவு பண்ண வேண்டியது கர்த்தர். உங்க அழைப்பை கொடுத்த கர்த்தர் தான் உங்களுக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு முடிவு பண்ணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாருப்பா, நீ உன்னை தகுதி இல்லைன்னு ஒதுக்கிக்காத, நீ உன்னை தகுதி இல்லைன்னு ஒதுங்கி போயிடாத. கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை நடத்துவேன், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். எப்படி தெரியுமா? தலைமுறைகளை அபிஷேகம் செய்யும்படி. ஏதோ அந்த அபிஷேகம் உங்களோடு கடந்து போவதற்கு அல்ல, இதோ ஒரு சந்ததியை கர்த்தர் உங்களை கொண்டு எழுப்புவார். ஒரு சேனையை கர்த்தர் உங்களை கொண்டு எழுப்புவார். உங்களிலே இருந்து உலகத்தை அசைக்கிற கூட்டங்களை கர்த்தர் எழுப்பி விடுவார். அந்த கூட்டம் போகும், தேசத்துல கிரியைகளை செய்யும். அவங்க நடக்கும் போது அற்புதம் நடக்கும், அவங்க கடந்து போகும்போது அதிசயங்கள் நடக்கும். எலியா உருவாக்கின எலிசா மேல அப்படிப்பட்ட வல்லமையை கடத்தி விட முடியும்னா, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் நீங்க தகுதி இல்ல போதும், இந்த ஊழியம் போதும், இதுக்கு மேல தொடர வேண்டாம்னு சொன்னாலும் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டு எனக்கு ஒரு திட்டம் உண்டு. எலியா நினைச்சிருக்கலாம், சூறை செடியோட என் ஊழியம் முடிஞ்சிச்சு. ஆண்டவர் நினைச்சாரு, எலியாவே இது இல்லப்பா உன் முடிவு. தலைமுறைகளை அபிஷேகம் பண்ண உன்னை வைத்திருக்கிறேன், தலைமுறைகளை அபிஷேகம் பண்ண உன்னை வைத்திருக்கிறேன். இதோ ஊழியர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் ஏதோ சுவிசேஷம் சொல்றது மாத்திரம் இல்லைங்க. ஒரு பெரிய சேனையை எழுப்பி கர்த்தருக்காக கர்ஜிக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்க தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு தாசன் நீ. ஒரு பெரிய கூட்டத்தை, பெரிய சேனையை உருவாக்கி ஆண்டவருக்கு என்று வைராக்கியமா ஓட முன்குறிக்க ஓ கர்த்தர் வைத்திருக்கிற பாத்திரம் நீ. நீ உன் அழைப்பை மறந்து போகாதே, நீ உன் தெரிந்து கொள்வதை மறந்து போகாதே. உன்னை கொண்டு உன்னிடத்தில் எழும்புகிற சேனைகளை கொண்டு கர்த்தர் தேசங்களை ரட்சிப்பார், கர்த்தர் உலகங்களை ரட்சிப்பார். இன்று கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை கொண்டு செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, பயங்கரமா இருக்கும். இன்னைக்கு நீங்க ஒரு சூறை செடியின் அனுபவத்துக்குள்ள போயிருக்கலாம். பிரதர் போதும் பிரதர், இவ்வளவு காலம் ஓடியாச்சு பிரதர், இதுக்கு மேல நான் ஏன் ஓடணும், இதுக்கு மேல நான் ஏன் ஊழியம் செய்யணும்? ஆனா ஆண்டவர் ஒரு முக்கியமான பொறுப்பு உங்க மேல வச்சிருக்கிறார். நீங்க எல்லா ஊழியத்தையும் முடிச்சிருக்கலாம், எந்த அளவுக்கு சுவிசேஷம் சொல்லணுமோ சொல்லி இருக்கலாம், எந்த அளவுக்கு ஓடணுமோ நீங்க ஓடி இருக்கலாம். ஆனா இன்னும் ஒரு ஊழியம் பாக்கி இருக்கு. போய் தலைமுறைகளை அபிஷேகம் பண்ணுகிற ஒரு ஊழியம் பாக்கி இருக்கிறது. தலைமுறைகளை எழுப்பி விடுகிற ஒரு ஊழியம் உங்களுக்காய் ஆயத்தமாய் இருக்கிறது. நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். சோ இரண்டாவது ஆண்டவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நான் உன்னை எப்படி பார்க்கிறேன்னா தலைமுறைகளை அபிஷேகம் செய்பவனாய் பார்க்கிறேன். ஆண்டவர் முதலாவது தெரிந்து கொள்ளப்பட்டவனை பார்க்கிற விதம் அவன் நாமம் தரிக்கப்பட்டவன். இரண்டாவது பார்க்கிற விதம் அவன் தலைமுறைகளை அபிஷேகிக்க தெரிந்து கொண்டவன். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலிருந்து பதினான்காவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்க கேட்போம். வாசிக்கலாமா? கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்றான். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானரின் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறது நான் அல்லவா என்றார். ஃபர்ஸ்ட் ஆண்டவர் சொல்றாரு, நாமம் தரிக்கப்பட்டவன். இரண்டாவது சொன்னாரு, தலைமுறை அபிஷேகிக்கப்பட்டவன். இப்ப மூணாவது சொல்றாரு, எப்பா ஒருத்தன் விடுதலை இல்லாம தான் சேர்த்துன எல்லாத்தையும் எப்படியாச்சும் தப்பிச்சு காப்பாத்தி கொஞ்சமாச்சு சம்பாதிச்சிடலாம் தப்பிச்சிடலாம்னு பார்த்து போரடிச்சுக்கிட்டு இருக்கிறான். பயந்து போய் பயந்து போய் தான் சேர்த்துன எல்லாத்தையும் மீட்டு வச்சிடலாம்னு பார்த்துட்டு இருக்கிறான். அவன்கிட்ட வந்து சொல்றாரு, இதோ நான் உன்னை அனுப்புறேன்ப்பா, நீ போ. பராக்கிரமசாலியை கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். பயந்துகிட்டு இருக்கிற ஒருத்தனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, பராக்கிரமசாலியே. இன்னைக்கு ஊழியம் செய்ய பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், பயப்படாம போ. நீ அந்த இடத்துல ஊழியம் செய்வ, நீ அந்த இடத்துல பெரிய காரியத்தை செய்வ. இந்த இடத்துல கிதியோன் ஒரு விடுதலை இல்லாம இருக்கிறான். ஆனா அவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நீ போய் இஸ்ரவேல் ஜனங்களை மீதியானுடைய கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்ப. இவனே விடுதலை இல்லாம இருக்கிறான், ஆனா இவனை கொண்டு விடுதலையை கொடுப்பேன்னு சொல்றார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விடுதலையா இல்லாததுனால ஊழியம் செய்ய முடியாதுன்னு ஆயிடாது. ஆண்டவர் சொல்றாரு, உன்னை கொண்டு நான் அநேகரை விடுவிக்கிறேன். விடுதலை இல்லாதவனை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை விடுவிக்கிறவனா தெரிந்து கொண்டிருக்கிறேன், உன்னை நான் விடுவிக்கிறவனா பயன்படுத்த விரும்புறேன். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், உங்களிடத்துல தகுதி உள்ள உண்மை, உங்ககிட்ட கிருபை இல்ல உண்மை. ஆனா கர்த்தர் உங்களை அனுப்புவாரானால் அதற்கேற்ற கிருபைகளை தருவார், அதற்கேற்ற தகுதிகளை தருவார், அதற்கேற்ற ஆட்களை தருவார். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, உன்னை கொண்டு நான் தேசங்களை விடுவிக்க விரும்புகிறேன், உன்னை கொண்டு நான் ராஜ்யங்களை விடுவிக்க விரும்புகிறேன், உன்னை கொண்டு அநேக கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்கும்படி உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். நீ விடுதலை இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்கப்பா, ஆனா என்னுடைய பார்வை ஏதோ உனக்கு விடுதலை கொடுக்கிறது இல்ல, உன்னை கொண்டு தேசத்தை விடுவிக்கணும், உன்னை கொண்டு ராஜ்யங்களை விடுவிக்கணும், பாவத்துல சிக்கி கொண்டிருக்கிறானே அவனை விடுவிக்கணும், என்னுடையவர்களை விடுவிக்கணும். இன்னைக்கு கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய அபிஷேகம் உன்மேல் இறங்கி வருகிறது, கர்த்தருடைய வல்லமை உன்மேல் இறங்கி வருகிறது. நீ முன்குறிக்கப்பட்ட பாத்திரம், நீ அழைக்கப்பட்ட பாத்திரம், உன் மேல அபிஷேகம் இருக்கு, உன் மேல திட்டம் இருக்கு. இதோ புதிய வழிகளை கர்த்தர் திறக்கிறார், புதிய வாசல்களை கர்த்தர் திறக்கிறார், உனக்கான ஊழியங்களை கர்த்தர் துவங்குகிறார், உனக்கான வாழ்க்கையின் வழிகளை கர்த்தரே செவ்வைப்படுத்துகிறார். உன் கோணல்களை கர்த்தர் செவ்வைப்படுத்தி உன் கரடுகளை நேராக்கி உன்னை நடத்தும்படி கர்த்தர் வருகிறார். உன் ஊழிய பாதையில கர்த்தர் வருகிறார் ஐயா, கர்த்தர் வருகிறார் ஐயா. உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. கொஞ்சம் பலம் தான் இருக்கு, எப்படி போவேன்? உன்னை அனுப்புறது கர்த்தரானா உன்கிட்ட பலனே இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு ஊழியக்காரன் எதுல சந்தோஷப்படணும் தெரியுமா? பலவீனத்துல சந்தோஷப்படணும். என் பலத்துல நான் போய் நின்றனா அங்க செயல்படுறது என் பலன். இதே நான் என் பலவீனத்துல போய் நின்றனா அங்க பலன் வெளிப்பட போறது கர்த்தருடையது. என் பலவீனங்களிலே அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். உன்னை கொண்டு செய்வேன், உன்னை கொண்டு செய்வேன். நீ அழைக்கப்பட்ட பாத்திரம். இன்னைக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துடாதீங்க, இன்னைக்கு முடியலன்னு உட்கார்ந்துடாதீங்க, உலகம் பேசுதுன்னு உட்கார்ந்துடாதீங்க.
நீங்க உட்கார்ந்துட்டீங்கன்னா உங்களை உட்கார வைக்க உலகம் விரும்பும். ஆனா நீங்க எழும்புனீங்கன்னா உங்களை நடத்த கர்த்தர் விரும்புவார். நீங்க கர்த்தர் பயன்படுத்துகிற பாத்திரமா இருக்கணுமா, இல்ல உலகம் முடக்குகிற பாத்திரமா இருக்கணுமா? நீங்க தாங்க முடிவு பண்ணணும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை மூன்று காரியத்தை பார்க்கிறார். முதலாவது, நீங்கள் நாமம் தரிக்கப்பட்டவர்கள், நீங்கள் தலைமுறைகளை அபிஷேகிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். மூன்றாவது, நீங்கள் விடுவிக்க அழைக்கப்பட்டவங்க. என்னாலேயே முடியலையே பிரதர், என்னாலேயே மேற்கொள்ள முடியலையே. இன்னைக்கு அந்த அபிஷேகம் உங்க மேல இறங்குது, இன்னைக்கு அந்த வல்லமை உங்க மேல இறங்குது. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவங்க செய்கிற சகல ஊழியங்களோ கர்த்தருடைய கரம் இறங்குவதாக, கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக, கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குவதாக. இப்பொழுது நிரப்புங்க ஆண்டவரே, இப்பொழுது பலவந்தம் பண்ணுங்க, இப்பொழுது ஒரு அபிஷேகம், இப்பொழுது ஒரு அபிஷேக தைலம் பரத்திலிருந்து இறங்கி வரட்டும். தேவ தூதர்கள் அந்த அறைக்குள்ள கடந்து வரட்டும். தேவ தூதர்களுடைய ஊழியங்களை பார்க்கட்டும். கர்த்தர் சிலரை பலப்படுத்துங்க, உங்க கரம் பிடிக்கட்டும். இதோ என்னால ஓட முடியல, என்னால நடக்க முடியல, நான் முடங்கி போயிருக்கிறேன். ஆனால் கர்த்தரோ ரதங்களுக்கு முன்பாக ஓடுகிற பலனை உம்முடைய ஜனத்திற்கு உண்டு பண்ணுகிற ஸ்தோத்திரம். அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இவர்களை பயன்படுத்தி நீர் மகிழ பண்ணு ஆண்டவரே. இவர்களுடைய அழைப்பை தடை செய்கிற கிரியைகளை கட்டி நிர்மூலமாக்குகிறேன். வல்லமையாய் பயன்படுத்தோ இவர்களை கொண்டு உம்முடைய நாமத்தை விளங்க பண்ணும். தலைமுறைகளை அபிஷேகியும், அநேகரை விடுதலையாக்கும். உம்முடைய நாமத்தையே மகிமைப்படுத்தும். நீரே மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.